விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துல முதல் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு சென்னையில நடைபெற்றிருக்கு. தனியார் மண்டபத்துல பிரம்மாண்டமா நடந்த இந்த பொதுக்குழு கூட்டத்துல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல மொத்தமா பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றத குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நம்மளோட நாட்டுல அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுமே ஆண்டுக்கு ஒரு முறையாவது பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறது அப்படின்றது உண்டான விஷயம்தான். அதுபடி தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்துல ஒண்ணுல நடைபெற்றிருக்கு. விஜய் தலைமையில நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்துல மொத்தமா பதினேழு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வாக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும்னும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்பு சொத்துக்களை பதிவு செஞ்சு வெளிப்படைத்தன்மையோட நிர்வகிக்கிறது அப்படின்றத காரணமா கூறி வாக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திடீர்னு கொண்டு வந்திருக்கு. புதிய நிபந்தனைகளை உருவாக்கி இஸ்லாமிய மக்களுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வகையில இதுவரைக்கும் அவங்க பயன்படுத்தி வந்த உரிமைகளை நசுக்கக்கூடிய வகையிலையும் கொண்டு வரப்பட்ட வாக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ரெண்டாவது தீர்மானமா மீனவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு மற்றும் அவங்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட வேணும் அப்படின்றது தான். அதாவது கடந்த நாற்பது ஆண்டுகளா இதுவரைக்கும் எண்பதுக்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. குஜராத் மற்றும் இதர மாநில மீனவர்கள் போலவே பிரதமர் வந்து தமிழக மீனவர்களையுமே சமமா கருதி தமிழக மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேணும்ன்றத இரண்டாவது தீர்மானமா நிறைவேற்றி இருக்கிறாங்க. மூன்றாவது தீர்மானமா பரந்தூர்ல புதிய விமான நிலையம் வந்து அமைக்க கூடாதுன்னும், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் மக்கள் பாதிக்காத வண்ணம் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பா ஒரு விளக்க அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதுல மக்கள் பாதிக்காத வண்ணம் அப்படின்னா எப்படி அப்படின்ற விளக்கம் வந்து இல்லவே இல்லை. விமான நிலையத்தை யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லாத வண்ணம் விவசாய நிலங்களை, நீர்நிலங்களையும் இயற்கை சூழலையும் அழிக்காம வேறு ஒரு இடத்துல அமைக்கணும்னு மூணாவது தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே போலவே நான்காவது தீர்மா அதே போலவே நான்காவது தீர்மானமா இருமொழி கொள்கையில உறுதி அப்படின்றது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது அனைத்து மொழிகளையுமே மதிக்கிறதாகவும் தனிப்பட்ட முறையில யார் வேணும்னாலும் எந்த பள்ளியிலும் படிக்கலாம், எந்த மொழியையும் கற்கலாம், ஆனா அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்றதுல தமிழக வெற்றி கழகம் உறுதியா இருக்கிறதாகவும், ஆனா கூட்டாட்சி உரிமையை மீறி மாநில சுயாட்சி உரிமைக்கு எதிரா ஒரு மாநில அரசுடைய மொழி கொள்கைய கல்விக் கொள்கைய கேள்விக்குறியாக்கி வேற்று மொழிய வலுக்கட்டாயமா அரசியல் ரீதியா திணிக்கிறது ஒருபோதுமே ஏற்க முடியாதுன்னு முரட்டு பிடிவாதத்தோட மும்மொழி கொள்கையை திணிக்க முயலக்கூடிய மத்திய அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கிறதோட தமிழ்நாட்டுக்கு எப்போதுமே இருமொழி கொள்கை தான் தேவை அப்படின்றதையும் அவரு நாலாவது தீர்மானமா தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
ஐந்தாவது தீர்மானமா நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லாத ஒண்ணுன்றதும், அதாவது நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது வட மாநிலங்கள்ல தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து பல மடங்கு உயரும்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாநிலங்களுடைய தொகுதி வந்து எண்ணிக்கை வந்து சரியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது மத்திய அரசுடைய மக்கள் தொகை கட்டுப்பாட்டுடைய திட்டத்தை சிறப்பாக கடைபிடிக்கிறதுக்கான தண்டனை அப்படின்னே தமிழக மக்கள் வந்து கருதுறதாகவும், மாநிலங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்னும், இப்போ இருக்கக்கூடிய தொகுதிகளான ஐநூத்தி நாற்பத்தி மூணுன்ற எண்ணிக்கையே காலவரையின்றி தொடரணும் அப்படின்றதையும் ஐந்தாவது தீர்மானமா நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆறாவது தீர்மானமா மாநில அரசுகளுக்கு அதிகாரங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும்னும், அதாவது மத்திய அரசுடைய அதிகாரத்தை மையப்படுத்தி மாநில அரசுடைய அதிகாரத்தை மட்டுப்படுத்தி மாநில சுயாட்சியை முடக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு வரதாகவும், அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட குவியாம மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்கப்படணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கு. அடுத்ததாக ஏழாவது தீர்மானமா பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஏழாவது தீர்மானமா பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்கிறதுக்காக சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை என்ற தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது மாநில அரசுக்கு சுமார் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய டாஸ்மார்க் நிறுவனத்தினாலுமே கட்டற்ற போதைப் பொருட்களுடைய பழக்கத்தினால தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பே வந்து கேள்விக்குறியாகிட்டு வருது. மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை உருவாக்காம போதைப் பொருட்கள் வந்து தமிழகத்துல சரளமா புழங்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்க திமுக அரசு தமிழக வெற்றி கழகம் வந்து பொதுக்குழு வன்மையாவே கண்டிக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறது. எட்டாவது தீர்மானமா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வச்சு ஏமாற்ற வேண்டாம் அப்படின்ற தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுடைய கட்டமைப்பான ஜக்டோஜியோ வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தல உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருடக்கணக்கா போராடிட்டு வராங்க. இத வெற்று விளம்பரமா மாடல் திமுக அரசு வந்து கண்டுக்காம மறைமுகமா பழி வாங்குறது போல நடந்துக்கிறதாகவும், இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலையா இருக்கிறதாக, இதனால அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாற்ற வேணான்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே போலவே ஒன்பதாவது தீர்மானமா சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமா கையாளாகாத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பத்தாவது தீர்மானமா டாஸ்மார்க்குடைய ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்துல உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும்னும், பதினோராவது தீர்மானமா சமூக நீதியை நிலைநிறுத்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்த வேண்டும்னும், பன்னிரெண்டாவது தீர்மானமா இலங்கை தமிழகர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு ஒரே தீர்வு அப்படின்னும், பதிமூணாவது தீர்மானமா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில முட்டுக்காடு பகுதியில தமிழக அரசால பெரும் பொருட்செலவுல அமைக்கப்பட இருக்கக்கூடிய பன்னாட்டு அரசாங்கத்திற்கு தந்தை பெரியார் அவர்களுடைய பெயரை சூட்டி பெருமை சேர்க்க வேண்டும்னும், பதினாலாவது தீர்மானமா கொள்கை தலைவர்களுடைய வழியில பயணிப்போம் அப்படின்னும், மேலும் பதினைந்தாவது தீர்மானமாக தலைவருக்கே முழு அதிகாரம் அப்படின்னு, அதாவது தமிழக சட்டத்தை அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னுமே ஒரு வருடமே இருக்கிறது. இந்த நிலையில தமிழகம் முழுவதுமே கோடிக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பெண்களுடைய பேரவதாரம் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் விஜய் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், சுற்றுப்பயணங்கள் மற்றும் தேர்தல் சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய அதிகாரம், உரிமை இது எல்லாமே அளிக்கப்படுறதாகவும், மேலும் மேலும் தாவேக்காவில் புதிதா பொறுப்பை ஏற்றிருக்கவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சும் மறைந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சும் மொத்தம் பதினேழு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.